எப்படி இருக்கீங்க நிஷா?
ம்.
ஒருத்தவங்க நேற்று நைட்டு போட்டோம்ல வீடியோ, அதில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என் மண்டையில் ரெண்டு குட்டு குட்டி உட்கார வைங்க, நொய் நொயின்னு பேசுகிறான், உங்களை பேசவே விட மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு.
ம். ம். அவன் எப்பயுமே அப்படிதான். கல்யாணம் ஆகி 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கேள்வி கேட்பான். அந்த கேள்விக்கான ஆன்சர் சொல்லவங்களையுமே வட வள வள வளன்னு அவங்க அப்பாவுக்கும் கேள்வியெல்லாம் கேட்டதெல்லாம் நல்லது தான். ஆனால் முழுசாக பதில் சொல்ல விட மாட்டீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தேன். அந்த மாதிரி கேள்வி கேட்பார்.
அது என்னென்னா, இருங்க, இப்போ எங்கள் அப்பாக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு பதில், சாப்பிட்டீங்களா அப்படின்னு. சாப்பிட்டீங்க
சாப்பிட்டோம் அப்படின்னு டக்குன்னு சொல்லணும். அதை வந்து 2 மணி நேரம் நான் வந்து இந்த குழம்பு ஊற்றி இப்படி பிணைஞ்சு இப்படி சாப்பிட்டேன் அப்படின்னு அப்படி தெளிவாக சொல்லக்கூடாது.
அப்படி சொல்ல மாட்டேன்.
சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் அப்படின்னு வந்து சிம்பிளாக. இவர் வந்து நைட்டானா இவர் வள வளன்னு பேசுவாராம், அப்போ ஒன்றும் இருக்காது.
ஆமாம், இல்லை இல்லை, என்னன்னா நீங்கள் கேட்டதெல்லாம் ரைட்டு தான். அது ஒரு 10 நிமிஷம் வீடியோ. அப்பாவோட நான் வீடியோ போட்டது 10 நிமிஷம் வீடியோ. 10 நிமிஷத்தில்
அதில் கேள்வி கேட்டது ஒரு 5 கொஸ்டினாக இருக்கும். ஆனால் அவங்க மாமனார் சொல்றது 20 ஆன்சராக இருக்கும். அதை சொல்கிறாரு.
பேசிக்கிட்டே இருப்பார். இவள்கிட்டையும் அதான் டக்குன்னு கேள்வி கேட்டோமா பதிலை சொல்லணும்னா அது அண்ணன்னு மண்டையை போட்டு.
என்ன நடந்தது, என்ன எப்படி எப்படி நாங்கள் நம்ம மேரேஜ் பண்ணோம் அப்படிதான் ஃபுல்லாக அப்படி தானே பண்ணி இது வரணும்.
ஆ, நீ மேரேஜ் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நீ சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இப்படி 4 நாள் ஆகும் கதையெல்லாம் கேட்டு முடிக்க.
ஆ
4 நாள் உட்காந்து பார்ப்பாங்களா அவங்க? இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க, இனிமேல் நல்ல மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், இவரை மட்டும்தான், இவர் மட்டும் கேள்வி கேட்பாரு. அது பதில் சொல்லவங்களே இவரே அதுக்கு ஆன்சரையும் முடிச்சிருவார்.
இருங்க, நிஷா வந்து சூப்பராக வந்து இன்றைக்கி என்ன சார் சமையல்னால் வந்து வாழைக்கருவாடு சமைச்சிக்கிட்டு இருக்கா நிஷா.
கருவாடு.
சூப்பரான சமையல், வாழைக்கருவாடு தொக்கு.
ஆமாம், மணி வந்து 11 மணி ஆயிடுச்சு. 12:30க்கு தர்ணிஸ் சாப்பாடு கொண்டுட்டு போகணும். அதனால நம்ம செஞ்சால் தானே தர்ணிஸ் கொண்டு போக முடியும். அதனால செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.